வணக்கம். முதலாம் ஆண்டு இன்ஜினியரிங் சேரப்போகும் மாணவர்களுக்கு நம்ம ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எப்படி வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும்னா, நம்ம 2020க்கு மேலே நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் மட்டும்தான் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வேலிடு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வரணும். அடுத்து இந்த சர்டிஃபிகேட் நம்பர் கண்டிப்பாக வரணும். பழைய சர்டிஃபிகேட் அந்த சில பேர் வந்து அட்டை மாதிரி வச்சுருப்பாங்க பழசு, அதெல்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்லுபடி ஆகாது. இது மாதிரி சர்டிஃபிகேட் நம்பர் TN அப்படின்னு வந்து ஆரம்பிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வச்சுருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய பெயர் பார்த்திங்கன்னா 10வது மார்க் ஷீட்டில் எப்படி உங்களுடைய பெயர் வந்து இருக்குதோ, இனிஷியல் முன்னாடி இருந்தால் முன்னாடி, பின்னாடி இருந்தால் பின்னாடி, 10வது மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரியே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். கம்யூனிட்டி ஒரு டைம் வாங்கிட்டிங்கன்னா, இப்போ 2020 இல்லை 21க்கு மேலே வாங்கிட்டிங்கன்னா மறு டைம் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. 4 வருஷம் படித்து முடிக்கிற வரைக்கும் இந்த ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே உங்களுக்கு வந்து போதுமானது.